அண்ணவயல் புதுவைண்டற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்ப மாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு சூடி கொடுத்த சுடற்குடியே துல்பாவை பாடி அருளவல்ல நாடி நீ வே கடவர்க்கு என்ன விதி என்னையும் மாற்றம் கடவா வண்ணமே நல்கு மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போது வீர்போதுமினோ நேரிழி சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழில் கோபன் குமரன் ஏரார்ந்தகன் யசோதையளம் சிங்கம் செங்கன் மேனி மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பரதருவான் பாரோர் புகழப்படிந்தேலோரம்பாவாய் பையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசெய்கள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரம நடி பாடி நெய்யுண்ணாம் பாலுண்ணாம் நாட்காலே நீராடி கையிட்டுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயுமாறி உகந்தேலோரம் பாவாய் ஓங்கி பேர் பாடி நாங்கள் நம்ப அவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பெரும் சென்னலூடு கயலுகளை போதில் பொறிவண்டு படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த மல பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காது செல்வம் நிறந்தேலோரும் பாவாய் உலகந்தாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகளை ஊங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சேர்த்து மலபத்ரி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காது செல்வம் நிரந்தேலோரம் பாவாய் ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து வாழியோளு பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ந்த முதைத்த சரமழை போல் ாய் நாங்களும் மாயனை வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்ததாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலரு தூவி தொழுது பாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய புழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய் முலை நஞ்சு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெள்ள என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரம்பாய் பேச்சரவம் கீசென் பேய் பேய்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்பை பேர்த்து வாசனருங்குழலாய்சியாத்தினால் ஓசப்படுத்ததை கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயஜனன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையோரம் பாவாய் கீழ்வானம் வெள்ளன் தெருமகிரு வீடு மெய்வான் பரந்தனகாண்மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோ கலமுடைய பாவாய் எழுந்தினாய் பாடி பறகுண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா வென்றேலோரம்பாய் தூமணி மாடத்தை சுற்றும் விளக்கெரிய தூபம் கமல துயிலனமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீரவள எழுப்பீரோ உண்மகள் தான் ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தனன் என்று நாமம் பலவும் நவின் பாவாய் நோற்று சுவர்க்கம் போகின்றாய் மாற்றமும் தாராரோ வாசல் திரவாதார் நாற்றத்துழாய் முடிநாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் தொருநாள் கோத்தத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்று தோற்றுமுனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற வணந்தருடையாயருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரம்பாவாய் கணங்கள் பல பலகரந்து செற்றார் திரளழிய சென்று செய்யும் குற்றமுன்றில்லாத கோவலர் புற்றரவல் குல் புனமையிலே போதராய் தத்துத் தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சித்ராதே பேசாதே செல்வ பெண்டாத்தி நீ எற்றுக்குரங்கும் பொருளேலோரம்பாவாய் கனைத்திலங்கற்றெருமை கன்று கிரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோற நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல் பனித்தலை வீழ நின்வாசர் கடைபற்றி இனத்தினால் தென்னிலங்கை கோமான சற்ற மனத்து கிணியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தால் எடுந்திராயி தன்ன பேருரக்கம் அனைத்தில்லத்தாரு அறிந்தேலோரெம்பாவாய் புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று உள்ளும் சிலம்பி நகான் போதறி கண்ணினாய் உள்ள குணிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்திரோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரும் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் உங்களை முன்னெழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடைய சங்கொடு சக்கரமேந்தும் மேந்தும் தட பங்கஜக்கம் நானே பாடேரோர் எம்பாவாய் எல்லே இளங்கிழியே இன்ன முரங்குதியோ சில்லன்றேன் மின் நங்கை மீர் போதின்றேன் வல்லை முன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயும் வல்லீர்கள் நீங்களே நானே தானா இழுக வல்ல நீ போதாய் உனக்கென்ன வேருடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்குள் வல்லானை கொன்றான மாற்றாரெ மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடேலோரம் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணி கதவம் தாழ் திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு பிரபரவாயன் மணிவண்ணன் நின்லே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலப்பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாத்திராதேரம்மா நீ நேயநலைக் கதவம் நீ கேலோரம்பாவாய் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோரணவாயில் தோரண காப்பானே மணிக்கதவம் தாழ் திரவாய் ஆயர் சிறுமியரோ முக்கு பரபரமஜன் மணிவண்டன் என்னே நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயலப்பாடுவான் வாயால் மாத்ரா தேரம்மா நீ நேயலை கதவம் நீ கேலோரம்பாவாய் அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் எம்பெருமா நந்த கோபாலாய் எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் மூடரு தோங்கி யுலகலந்த மும்பர் கோமானே புறங்கா திடுந்திராய் செம்படற்கடலடி செல்வா பல தேவா நீரங்காய் இந்து மதகளிற்றன் தன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப வந்திதிரமாய் திறமாய் மகிழ்ந்தேலோரம்பாய் உந்து மதகளிற்றன் ஓடாத தோல் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலியும் மைத்துணன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொழிப்ப பந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேரி கொத்தலர் பூங்குழல் நப்பின்ன குங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் வைத்தடங்காய் நீ மணாளனை எத்தனை போதும் துயிரிழபொட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவார்த்தகில்லாயால் മുപ്പമർക്കു മുൻചെ കപ്പം തും കലിയേരായ്പ്പുടയായ് തരലുടയായ് ചറ്റാർക്കു വെപ്പം കൊടുക്കും വിമലാ തയ്യളായ് പന്നമുല ചുവായ് ചരുമരു നപ്പിന്നണങ്ങായ്വേ തൂരഴായ് ഉക്കവും തട്ടൊളിയും തന്തുമണന ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் பெரியாய் மகினில் தோற்றமாய் நின்ற சுடரே தூயிலடாய் மாற்றாருக்கு வலி தொலைந்தும் ஆற்றாது வந்து அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரம் பாவாய் അഭിമാന പങ്കമായി വന്ധന കീഴ് സങ്കമിരുപ്പാർ പോൽ വന്തു തലപ്പെയ്തോം കിണിണി വായ് ചെയ്ത താമരെ പൂ പോലെ ചിരി ചരിതേരും ആദിത്യനും എടുന്താപോൽ അങ്കനും കൊണ്ടെങ്കിൽ മേൽ നോക്കു எங்கள் மேல் மாரி மலை முழஞ்சில் மண்ணி கிடந்துறங்கும் சீரிய சிங்க மறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்கைய பாடும் பேர்ந்துதரி மூடி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டுமா போலே நீ பூவை உன் கோயில் நின்றனே போந்தருளே கோப்புறங்கும் சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த சிங்க மறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பங்கையப்பாடும் பேர் துதரி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு கோதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளே

என்றென்றும் சேவகமேதே திப்பற கொள்வான் இன்றி அன்றி உலகமழந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரல் போற்றி பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி கன்று குணிலாயந்தாய் கழல் போற்றி ஒன்று குடையா விடுத்தாய் குணம் போற்றி வென்று பக நின் கையில் வேல் போற்றி என்றென்றும் சேவகமேதே திப்பற இன்று யாம் வந்தோம் பாவாய் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர கறிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நிற்பெண் நின்ற நொடுமாலே உன்னை எருத்தித்து வந்தோம் பரதரதியாக திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம் பாவாய் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுமன கேட்டியே எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ண வண்ணத்துமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும்பரஜே திசைப்பாரே கோல விளக்கே குடியே விதானமே ஆலிநிலையாய் நிலையாய் அருளேலோரெம்பாய் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னைப் பாடிப்பறை கொண்டு யாம் பெருசம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே சிவிப்பூவே பாடகமே என்ற நயப்பல்கரனும் யாமனிவோ ஆடையுடுப்போம் மதன் பின்னே பால் சோறு மூடனே பேது முழங்கி வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரும் பாவாய் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னைப் பாடிப்பறை கொண்டு யாம் பெருசம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல் வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கரனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் மதன் பின்னே பால் சோறு மூடனே பெய்து முழங்கிய வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரம் பாவாய் கரவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து அறிவொன்றுமில்லாத ஆய் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா தன்னோடு நமக்கு முடியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்த சிறு பேரழைத்தனவும் சீரி அருளாதே

மற்றனம் காமங்கள் மாற்றே லோரெம்பாவாய் சிற்றம் சிறுகாலே வந்து சேவித்து உன் பொற்றாமறையடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேய்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றே வலங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறகுள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலே பிறவிக்கும்

இங்கி பரிசுரைப்பார் பாரீரிரண்டுமால் வரைத்தோள் சிங்கம் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருபொருள் பெற்று என்பரும் பாவாய் வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை சென்றி அங்க பறை கொண்டவாற்றை அணி புதுவை பைங்க மலத்தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் இரண்டு மால் வரைத்தோள் செங்கம் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருப்பொருள் பெற்று இன்பொருவரும் கோல பிறந்தவோர் கோவிந்தன் வாழுவோர் சோதி மணிவாடம் தோன்றுவோர் நீதியால் நல்லவத்தர் வாழவோர் நான் வரோருவோர் வில்லிபத்தோர் வேத கோர் பாதகங்கள் நேர்கடிகாட்டம் வேத மனைத்துக்கும் வித்தாகம்

மஞ்கர்க்கே hears blends வந்தளித்தாள் வாடியே மருவாரம் திருவல்லி வலனாடி வாடியே வண் புருவனகர்க்கோதை மலப்பதங்கள் வாடியே அண்டால் திருவடி அலேச் ரனம் பாரமா ஹிரம் சூட வலம் ஜைதெரு நாரணம்பு நடக்கின்றான் என்னது தோரணம் நாட்டான் கண்டே நாளிட்டே, மனமென்னு பாடகமுகு பந்தர்க்கே, பந்தற்கு வந்திருந்தன்மை மகள் பேகி வந்திருத்தான் தங்குணர்ந்து நனி நல்கு பாப்பன சித்தர்கள் பல்லாரெடுத்து பறான் கட்ட கன கண்டேன் தோழி